மழை தொடர்பாக அந்த மழையிலிருந்து இப்போ ஓரளவு இன்றைக்கும் நேற்றைக்கும் இன்றைக்கும் மழை இல்லாமல் இருக்கு. ஓரளவு தண்ணி தேங்கி இருந்த பல இடங்கள் வந்து வடிஞ்சிருச்சு. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 14ஆம் தேதி இரவுல வந்து நம்மகிட்ட தண்ணி தேங்கிய இடங்கள் 474 இருந்துச்சு. நேற்று வந்து 298ஆக குறைஞ்சிச்சு. இன்றைக்கு வந்து அது வந்து 100 இடங்களுக்கும் கீழே கம்மியாயிடுச்சு. அப்போதைக்கு வந்து தூத்துக்குடி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய சில வார்டுகளில் வந்து தண்ணி தேங்கியிருக்கு. லோலையிங்க இருக்கிற இடங்கள்ல தூத்துக்குடி மாநகராட்சி வார்டுல இருந்து அந்த தண்ணி எல்லாத்தையும் பம்ப் பண்றதுக்காக 100க்கும் மேற்பட்ட மின் மோட்டார்கள் வந்து மோட்டார் தண்ணி வாட்டர் பம்ப்ஸ் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதுல இருந்து பக்கிள் ஓடை வழியாக தண்ணியை வந்து கடலுக்கு அனுப்பிட்டு இருக்கோம். கடல்ல இருந்து இருக்கக்கூடிய ஹை டைட் ரீசன் காரணமாக கொஞ்சம் சில நேரங்கள், அதாவது ஒரு 6 மணி நேரத்துக்கு ஒரு time high tide low tide அப்படின்னு வரும். ஸோ அதை பொறுத்து சில நேரங்கள்ல மெதுவாக போகுது, சில நேரங்கள்ல நல்லா வேகமாக தண்ணி வந்து போயிட்டு இருக்கு. சில 16, 17, 18 இந்த வார்டுகள் எல்லாம் வந்து லோ லையிங் ஏரியா இருக்கு. கிட்டத்தட்ட அது வந்து கடல் மட்டத்தோட கீழே இருக்கக்கூடிய இடமா இருக்க காரணத்தினால பம்பிங் பண்ணி எடுத்துட்டு இருக்கோம். தண்ணியை நிறைய இடத்துல வந்து நீர் அந்த வாட்டர் டேபிள் வந்து சேச்சுரேஷன் ஆனதுனால கொஞ்சம் மேலே தண்ணி ஊறி வருது. ஸோ அதை வந்து எடுக்கிறதுக்காக இப்போ மாநகராட்சி தீவிரமாக இயங்கிட்டு இருக்கு. நமது ஒட்டுமொத்தமான சாலைகள் வந்து இதுக்கு முன்னாடி 14ஆம் தேதி வந்து ஒரு 8 சாலைகள் வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதுல வந்து நேற்று வந்து ஒரே ஒரு சாலை மட்டும்தான் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு. 8 சாலைகள் நேற்று ஒரு சாலை மட்டும்தான் நிறுத்தப்பட்டிருந்துச்சு. இப்பொழுது எல்லா சாலைகளும் சரியாயிடுச்சு. ஏரலில் இருக்கக்கூடிய தரைப்பாலத்தின் வழியா தாமிரபரணி ஆற்றில் போயிட்டு இருந்த தண்ணி வந்து இன்னைக்கு வந்து குறைஞ்சிருக்கு. ஒட்டுமொத்தமா வந்து மருதூர் அணைக்கட்டுக்கு இன்றைக்கு வரக்கூடிய தண்ணி வந்து வெறும் 5648 கியூசெக்ஸ் தான் வருது. ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிலிருந்து 10,370 கியூசெக்ஸ் தான் இப்பொழுது வந்து தண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ ஆனால் வந்து ஏரலில் வந்து தண்ணி தரைப்பாலத்துக்கு மேலே நிறைய வெள்ளம் போன காரணத்தினால இந்த தரைப்பாலம் வந்து அரிக்கப்பட்டிருக்கு. அந்த அரிக்கப்பட்ட பாலத்தை வந்து சரி பண்றதுக்காக இப்போ வந்து நெடுஞ்சாலைத்துறையினர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ உடனே கொஞ்ச நேரத்தில் சரி பண்ணிடுவாங்க. அப்படி தற்காலிகமாக சரி பண்ணப்பட்டு இப்போ போக்குவரத்து அதை ஸ்மூத்தன் பண்ணிட்டோம்னா அதற்கு பிறகு அதை ஒரு பர்மனெண்டாக அதை வந்து சரி பண்றதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். கோரம்பள்ளம் குளத்துல இதுக்கு முன்னாடி வந்து நேற்று வந்து முதல் நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய தண்ணி வந்து இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு சேஃப் லெவலில் கோரம்பள்ளத்தினுடைய குளத்தினுடைய அளவை வந்து மெயின்டைன் பண்ணுறதுனால 1.85 to 1.9 meters அளவுக்கு தண்ணி நிறுத்தி அதை வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தோம். இப்பொழுது வந்து மழை நின்றுட்டதுனால விவசாய பயன்பாட்டுக்காக கொஞ்சம் அதிகமாக தண்ணி நிறுத்தலாம் அப்படிங்கிறதுனால 1.12 மீட்டர்ஸ் வரையும் இப்பொழுது தண்ணியை நிலைநிறுத்திருக்கோம். கோரம்பள்ளம் குளத்துலேருந்து ஏற்கனவே வந்து 19,000 கியூசெக்ஸ் வரையும் அதிகபட்சமாக 19,200 கியூசெக்ஸ் வரையும் தண்ணி திறந்திருந்தோம். இப்பொழுது வந்து முழுசா நேற்று இரவு முதல் தண்ணி எதுவும் திறக்கல. இப்போ வந்து விவசாய பயன்பாட்டுக்காக அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம்.
நம்ம இதில் இருந்த ஏற்கனவே தேங்கி இருந்த சில கயத்தார் பக்கத்தில், கடம்பூர் பக்கத்தில் தேங்கி இருந்த சில அண்டர் பாசஸ்ல இருந்த தண்ணியையும் இப்போ நீக்கியாச்சு. அங்கேயும் வந்து ரோட்ஸ் வந்து மோட்டரபிள் ரோட்ஸ் ஆயிடுச்சு. இப்போதைக்கு வந்து மோட்டரபிள் இல்லாத ஒரே ஒரு இடம்னு பார்த்தா ஏரல் பாலம் மட்டும்தான். அதுவும் இன்னும் சில மணி நேரங்களில் சரி பண்ணிடுவோம். இதுவரையும் பெய்திருக்கக்கூடிய மழையில் ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு 212 குடிசை வீடுகள் ஒரு பார்ஷியலி டேமேஜ் ஆகும். ஒரு 5 வீடுகள் வந்து முழுமையாக டேமேஜ் அடைஞ்சிருக்கு. குடிசை வீடுகள், மொத்த வீடுகள் பக்கா வீடுகள்லாம் கொஞ்சம் சேதமடைஞ்சதில்ல. மொத்த வீடுகளோட எண்ணிக்கை வந்து 225 வீடுகள் சேதமடைஞ்சிருக்கு. கால்நடையில வந்து ஒரு பசுமாடு வந்து இதாயிருக்கு. ஆடுகள் மற்ற இதெல்லாம் சேர்த்து ஒரு 41 ஆயிருக்கு. கோழி வந்து ஒரு 10,000 கோழி வந்து அதில் இறந்துருக்கு. ஸோ சில கோழி பண்ணைகளுக்குள்ள வந்து இறந்ததுனால இப்படி ஆயிருக்கு. ஸோ இதோட சேர்த்துட்டு குளங்கள் அல்லது ஏரிகள் வந்து உடைப்பு எதுவுமே ஏற்படலை. குளத்தினுடைய மறுகால் தண்ணி நிறைய போனதுனால ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் பெரிய பிராட்டி குளம் அப்படிங்கிற குளத்துல மட்டும் மறுகால் தண்ணி வந்து உடைப்பு ஏற்பட்டுச்சு. மற்ற எல்லா குளங்களும் வந்து ஓவரால் ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு. ஸோ அதனால தண்ணி வந்து வெளியில வரக்கூடிய தண்ணி மட்டும் பக்கத்துல உள்ள நிலங்கள்ல சூழ்ந்து இருந்துச்சு. அந்த தண்ணியும் இன்றைக்கு நேற்றைக்கு சாயந்தரம் ஆஃப்டர்நூன் முதலே வடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அது எல்லாமே நார்மல்சிக்கு ஆயிடுச்சு. இதுதான் இப்போதைய நிலவரம்.
குளங்கள்ல எவ்வளோ தண்ணி இருக்குது சார்? குளங்கள்ல எவ்வளோ தண்ணி இருக்குது ஸ்டோரேஜ் இப்போ?
ஸ்டோரேஜ்
ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200க்கும் மேற்பட்ட குளங்கள் வந்து 95%க்கு மேலே இருக்கு. ஒரு 80 குளங்களுக்கு மேலே 100% நிறைஞ்சிருச்சு. 200க்கும் மேற்பட்ட குளங்கள் 95%க்கு மேலே இருக்கு. சிஸ்டம் டேங்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம மருதூர் அணைக்கட்டிலிருந்தும் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிலிருந்தும் பெறக்கூடிய எல்லா குளங்களுமே வந்து 95%க்கு மேலே ரீச் ஆயிடுச்சு. அது இல்லாமல் நான் சிஸ்டம் டேங்க்ஸ்ன்னு சொல்கிற கால்வாய் பாசனம் இல்லாத தண்ணி வெளியில் இருக்கிறது மட்டும் ஒரு 180 குளங்கள் வந்து 50% 60% அந்த ரேஞ்சில் இருக்கு. ஸோ இதுதான் குளத்தினுடைய நீரானது.
நம்மளுக்கு டோட்டல் ரெயின்ஃபால் எவ்வளோ?
ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஆவரேஜாக நம்ம ஓவரால் கால்குலேட் பண்ணி பார்க்குற பொழுது பாஸ்ட் 3 அந்த ஒரு இந்த அக்டோபர் மாதத்தினுடைய சாரி டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலிருந்து மோர் தென் 150 மில்லிமீட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரெயின்ஃபால் கிடைச்சிருக்கு ஓவரால் எல்லா இடத்துலையும்.
ஆவரேஜை விட கூடுதலாக
இல்லை, நம்மளுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி ஆவரேஜில் வந்து இன்னமும் நம்மளுக்கு ஒரு 120 மில்லிமீட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு இன்னும் ரெயின் கிடைக்கணும்.
Shortage
December month average.
December month average இன்னமும் ரீச் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் இருக்கு. இன்னும் நம்மளுக்கு இன்னும் ஒரு 15 நாள் இருக்கிறதுனால அது ரீச் ஆகிடும் அப்படின்னு.
ஷார்ட்டேஜில் தான் இருக்குது.
சார், இந்த செங்குளம் நிரம்பி வெளியே தண்ணி வந்தது. அந்த கால்வாய் வந்து தூர்வாராதனால தான் தண்ணி வந்து கலெக்டரேட்டு மற்றும் அந்த சோரீஸ்புரம் கிராமத்துக்கு போனதாக மக்கள் குற்றச்சாட்டு. அந்த கால்வாயில் உள்ள முட்செடிகள்லாம் அப்படியே தான் இருக்குது. நம்ம போய் பார்த்தாலே தெரியும்.
அது என்னன்னு பார்த்துட்டு திருப்பி அதை சரி பண்ணிடலாம்.
கிராப்
நிறைய திடீரென்று அன்னைக்கு ஃபுல்லாகவே மழை வந்து ஒரு 8 சென்டிமீட்டர் வந்து ஒரு 3 மணி நேரத்தில் மழை பெஞ்சிச்சு. ரொம்ப ஹெவியான மழை. இதோட சேர்த்து ஏற்கனவே பெஞ்சிருந்த மழை இதெல்லாமே சேர்ந்து தான் வெளியில் வந்த தண்ணி. அது அந்த ஒரு குளத்துலேருந்து மட்டும் இல்லை, ஓவரால் அந்த பகுதி ஃபுல்லாகவே தண்ணி கலெக்ட் ஆகி வந்த ஒரு
கிராப் டேமேஜ் இருக்கா சார்?
Crop டேமேஜ்.
Attur பாலம், ஆத்தூர் பாலத்தோட என்ன?
ஆத்தூர் பாலம் வந்து நேற்றைக்கே வந்து போக்குவரத்துக்கு திறந்துட்டாங்க. ஸோ அது ஒன்றும் அதில் அது ஆக்சுவலாக தண்ணி வந்து ஆத்தூர் பாலத்தினுடைய அந்த அடிப்பகுதியில் தான் போயிட்டு இருந்துச்சு. அது ஒன்றும் மேலே வரல. ஆனால் நேற்றைக்கே தண்ணி திறந்துட்டாங்க.
சரி, போன மழையில டேமேஜ் ஆயிருந்ததுல்ல, அது போன மழையில டேமேஜ் ஆனா பெர்மனன்ட் ரெஸ்டரேஷன் முடிஞ்சிட்டா அதுல இருந்து எவ்வளோ நாள் முடிய வேண்டி இருக்குது?
சார், இந்த புது பாலம் எப்போ சரி பண்ணுவாங்க?
எந்த
போன வருஷத்து மழையில உள்ள
ஆத்தூர் பாலம், ஏரல் பாலம்.
ஏரல் பாலம்லாம் எவ்வளோ ஆகும்?
பாலத்தை கேட்குறீங்களா? ஏரல் பாலம் வந்து இப்போ கட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் பாக்கி இருக்கு. இன்னமும் அது வந்து கீழே உள்ளதாக இருக்குது. ஸோ அது கட்டி முடிக்கப்படலை, அது நீங்களே பார்த்தா தெரியும். ஆத்தூர் பாலத்தில் வந்து ஒரு பில்லரில் வந்து ஒரு சின்ன டென்ட் இருக்குது.
ரெண்டு ரெண்டு.
ஸோ அந்த டென்ட் இருக்கிறதுனால அதை வந்து சரி பண்ணி நிலைநிறுத்துறதுக்காக ஐஐடியிலேருந்து வந்து ஒரு ஆய்வுக்குழு வந்து அது என்ன எப்படி டென்ட் ஆனதை வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு ஒர்க்குமே கொஞ்சம் பெண்டிங் இருக்குது.
இல்லை, மற்ற போன மழையில விட கம்ப்ளீட்லி பெர்மனன்ட் ரெஸ்டரேஷன் வந்து
ஸோ அது மற்ற எல்லா இடத்துலையும் உள்ள ரோடு பர்மனன்ட் ஸ்டேஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கல்வெட்ஸும் முடிஞ்சிருச்சு. பாலம் இதில் இந்த ரெண்டு பாலம் மட்டும்தான் மேஜர் பாலத்தில் நம்மளுக்கு வந்து இன்னும் பெண்டிங் இருக்கு.
ஈசிஆர் ரோடு இன்னும் அப்படியே இருக்கு.
ஈசிஆர் ரோட்டுக்கான ரெஸ்டரேஷன் ஒர்க்குக்கான டெண்டர்லாம் போட்டாங்க. ஸோ அதுக்கான எல்லா ஒர்க்கும் இன்னும் ஒரு மாதத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். அது என்ஹெச் பயிர் டேமேஜஸ்க்கு வந்து இப்போ தான் கணக்கு எடுத்து தொடங்கியிருக்கோம்.
சார், பயிர் டேமேஜ் ஏதாவது இருக்கு?
நேற்றையிலேருந்து தொடங்கியிருக்கோம். இன்றைக்கெல்லாம் வந்து village administrative officers and agriculture officers எல்லாருமே வந்து தொடர்ந்து கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 3 நாட்களில் ஒவ்வொரு விவசாயினுடைய ஒவ்வொரு விவசாயியாக பார்த்து விவசாய நிலங்களை முழுசாக பார்த்து எடுக்க சொல்லியிருக்கோம். எந்த விவசாயியும் விடுபடக்கூடாது, எந்த ஒரு பயிர் சேதமடைந்த எந்த ஒரு விவசாயியும் விடுபடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். எல்லாரும் ஃபீல்டில் இருக்காங்க. இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்குள்ள முழுமையான விவரம் தெரியும்.
Thank you sir.
மாதிரி சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.